இந்துக்கள் அனைவருமே பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணித்து வருகிறார்கள். மனிதநேய ஜனநாயக தொழிற்சங்க மாநில துணை செயலாளர் பேட்டி. இந்துக்கள் அனைவருமே பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணித்து வருகிறார்கள் என மனிதநேய ஜனநாயக தொழிற்சங்க மாநில துணை செயலாளர் கூறினார். மனிதநேய ஜனநாயக தொழிற்சங்கத்தின் மாநில துணை செயலாளராக ஜாகீர் உசேன் நியமிக்கப்பட்டார். அவருக்கு திருப்பூர் சிடிசி கார்னர் பகுதியில் மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் ராயல் ராஜா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதன் பின்னர் சிடிசி கார்னர் பகுதியில் உள்ள மனிதநேய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் மனிதநேய ஜனநாயக தொழிற்சங்க மாநில துணை செயலாளர் ஜாகீர் உசேன் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: திருப்பூர் மாநகராட்சியில் உயர்த்தப்பட்டுள்ள வரி உயர்வை மாநகராட்சி நிர்வாகம் மறுபரிசீலனை செய்து குறைக்க வேண்டும். கோவையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கருப்பு நாள் என்ற பெயரில் ஊர்வலத்தை நடத்தி அதன் மூலம் பாஜக குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறது. ஐ பி எஸ் படித்த அதிகாரியைப் போல அண்ணாமலை நடந்து கொள்ளவில்லை. கோவையில் மீண்டும் ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற நோக்கில் அண்ணாமலை பேசி வருகிறார். இந்துக்கள் அனைவருமே பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணித்து வருகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கான கட்சி என்பதைப் போல மாயை உருவாக்கி வருகிறார்கள். நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதற்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் தொழிற்சங்கத்தின் சார்பில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த உள்ளோம். இவ்வாறு அவர் கூறினார். இதில் மாநில செயலாளர் கோவை ஜாஃபர், சமூக நீதி பாசறை மாநில செயலாளர் நெல்லை ரமேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.